மீனா, என்ன செஞ்சுட்டு இருக்கிற மீனா? ஒன்பது மணி டைம் ஆயிடுச்சு. எப்போ நான் சாப்பிட்டு எப்போ நான் ஆஃபீஸுக்கு போகிறது? ஆமாம், என்ன சாப்பாடு செஞ்சுருக்கிற சொல்லு.
பிரியாணி.
அப்படியா, பிரியாணி செஞ்சு நிற்கிறியா? அப்போ சீக்கிரம் போடணும் மீனா.
பிரியாணி செய்யலான்னு நினைச்சேன், அதனால பருப்பு சாதம் தான் செஞ்சிருக்கிறேன்.
சரி சரி மீனா, சொல்ல மறந்துட்டேன். நம்ம ரவி வீட்டில் கல்யாண நாளாம், அதனால் அவன் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறான். அதனால் நான் ஆஃபீஸ் போகும்போது அப்படியே சாப்பிட்டு போயிடுறேன். சரி, போயிட்டு வரேன்.
ஏனுங்க அத்தை, உங்களுக்கு சாப்பாடு போட்டுங்களா அத்தை? இல்லைம்மா, ஏன்னா வயிறே சரியில்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், அத்தை என்னை கூப்பிட்டுருக்குது, நான் போய் அங்க சாப்பிட்டு போயிடுறேம்மா. இப்போ நாம என்ன சொல்லி தப்பு வைக்கிறது? ஆ, ட்ரை பண்ணுவோம். மா
சொல்லு, நீ ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு போடா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
அம்மா, நைட்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டல்லம்மா, அதனால காலையில இருந்து எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது, அப்புறம் வயிற்று வலிக்குது, அதனால நான் பாட்டி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா.
இங்க வாவே கொஞ்சம்.
அம்மா, நானும் வரமாட்டேம்மா.
நீ வரல என்ன, நான் வரேன்.
மா விட்டுருமா விட்டுருமா, தயவு செஞ்சு என்ன விட்டுருமா, காது திறக்காதம்மா, காது வலிக்குதுமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏண்டா காலையில் எந்திரிச்சு சாப்பாடை செஞ்சு என்ன வேணும்னு சொல்லி நான் அவங்கவுங்களுக்கு ரெடி பண்ணி நிற்கிறேன். உங்கள் அப்பா ஒரு பொய், உங்கள் அண்ணன் ஒரு பொய், உங்கள் பாட்டியே இருக்குது பாரு, அது எல்லாத்தோட பொய். நீ பசியே தாங்க மாட்ட, நீ என்ன சொல்கிற, எனக்கு வயிறு சரியில்லைன்னு சொல்கிற, அப்படிதானே? அப்போ செஞ்சுட்டு இருக்கிற நான் கூமட்டியாடா உங்களுக்கு? இதே பிரியாணி செஞ்சால் மட்டும் உங்களுக்கு பிடிக்குதோ, பருப்பு சாதம்னோடனே உங்களுக்கு கொமட்டுதோ?
அம்மா அவங்க எல்லாம் தப்பிச்சுன்னு போயிட்டாங்க, என்ன மட்டும் புடிச்சு காது திருவரியம்மா, என்ன தயவு செஞ்சு விட்டுருமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
இனிமே வந்து நான் சாப்பாடே செய்ய மாட்டேன். என்னைக்கு அந்த பருப்பு சாப்பாடை நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணுறீங்களோ அன்னைக்கு தாண்டா சாப்பாடே செய்வேன். பட்டினியே கிடங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆமா, இவங்க மட்டும் அசாத போய் அவங்க அம்மா வீட்ல சாப்பிட்டு வந்துருவாங்க வகை வகையா. நாங்க மட்டும் அந்த பருப்பு சாதத்துல உப்பும் இருக்காது காரமும் இருக்காது, இவங்களுக்கு நானும் பலி. ஓகே ஃப்ரெண்ட், உங்க வீட்ல யாராவது இது மாதிரி அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இது சாப்பிட்டே தான் ஆகணும்னு ஏதாவது சொல்லுவாங்களா? சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஓகே பாய், நான் போய் அந்த பருப்பு சாதத்தை சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.